சற்றுமுன் வெளியான தகவல், மாதந்தோறும் கைமேல் வரும் ரூபாய் 5000 தரும் அட்டகாசமான திட்டம், மூத்த குடிமக்களுக்கு ஜாக்பாட். அது சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மூத்த குடிமக்களுக்காக ஒன்றிய அடல் Pension யோஜனாவை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒருவர் மாதந்தோறும் ஓய்வூதியம் பெறலாம். இந்நிலையில் அடல் Pension யோஜனாவின் முதலீடு செய்வது மற்றும் பலன்கள் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். பிரதமர் மோடியால் கடந்த அடல் Pension யோஜனாவில் ஒரு சிறிய தொகையை டெபாசிட் செய்வதன் மூலமாக ஓய்வுக்கு பின் மாதாந்திர ஓய்வூதியத்தை பயனாளர் பெறலாம். 60 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்பவர்கள் ஓய்வூதியம் பெறலாம். இந்த திட்டத்தின் மூலமாக முறையான ஓய்வூதிய திட்டம் இல்லாத சிறு வணிகர்கள், சுய தொழில் செய்பவர்கள், தினசரி ஊதியம் பெறுபவர்கள் இந்த திட்டத்தின் பலனை பெறலாம். 18 வயது முதல் 40 வயதுக்கு உட்பட்ட யார் வேண்டுமானாலும் அடல் Pension யோஜனாவின் டெபாசிட் செய்யலாம். குறைந்த அளவில் ரூபாய் 7 முதலீடு செய்து இத்திட்டத்தில் இணையலாம். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.